Welcome to Padma's Video. இன்னைக்கு நம்ம ஆயிரம் இதழ்கள் கொண்ட இந்த rangoli யை எப்படி ஈஸியாக போடலாம் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி புள்ளிகள் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த புள்ளிகளை ஜாயின் பண்ணி கோடு போட்டுக்கணும். அடுத்து இந்த கோடோட எண்ட்ல இருந்து ஒரு வட்டம் போடணும். நம்ம கோலமாவுல போடும்போது லைட்டா போட்டுக்கணும், நமக்கு தெரிகிற மாதிரி. இப்போ இந்த ரெண்டு கோடுகளுக்கு இடையில அஞ்சு பகுதிகளா பிரிக்கணும். ஃபைவ் பார்ட்ஸா பிரிக்கணும். ஈக்குவல் பார்ட்ஸா பிரிக்கணும். சம அளவுகளா பிரிக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க சென்டர்ல புள்ளி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு புள்ளி வைக்கணும். அப்போ கரெக்டா பிரியும். அடுத்து இந்த கோடுகளையும் நம்ம அஞ்சு பகுதிகளா பிரிக்கணும். ஃபைவ் பார்ட்ஸா ஈக்குவலா சம அளவா பிரிக்கணும். அதுக்கும் இதே மாதிரி நடுவுல புள்ளி வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு புள்ளிய சம அளவுகளா நம்ம பிரிச்சுக்கணும். இப்போ எல்லா பக்கமும் நம்ம பிரிச்சுட்டோம். இப்போ இந்த புள்ளிகளை ஜாயின் பண்ணணும். ஃபர்ஸ்ட் புள்ளி ஃபர்ஸ்ட் புள்ளி ரெண்டு ரெண்டு மூணு மூணு ஃபோர்த்து புள்ளி ஃபோர்த்து புள்ளின்னு சென்ட்ரு புள்ளியில போய், அதாவது இந்த சென்ட்ரு கோடுல இருக்கிற புள்ளியோட ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணணும். கோடுல இருக்கிற புள்ளிகளோட கீழே இருக்கிற புள்ளிகளை சேர்த்து ஜாயின் பண்ணணும். நான் வந்து கேமரா வச்சிருக்கேன் பக்கத்திலேயே ஸ்டாண்டு வச்சு. ஸோ அதனால அதில் கை இடிச்சிருது. கை இடிக்காம இருக்கணுங்கிறதுனால நான் பார்த்து போட வேண்டியதாக இருக்குது. அதனால கொஞ்சம் கோணலாக வருது. சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம பர்ஃபெக்டாக போடணும்னா ப்ராப்பராக போடணும். நான் அந்த கேமரானால தான் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன், ஸ்டாண்டில் கை இடிக்காமல். ஸோ அடுத்து வந்து இந்த மாதிரி இதழ்கள் போட்டுக்கணும். இதழ்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு போட்ட கோடோட சேர்த்து போடணும். அடுத்து வந்து இதை சுற்றி ஒரு வட்டம் போட்டுக்கணும். நமக்கு தெரிகிற மாதிரி கோலமாவில் லைட்டாக போட்டுக்கணும். இப்போது இந்த ரெண்டு இதழ்களுக்கு நடுவில் ஐந்து பகுதிகளாக பிரிக்கணும். ஈக்குவலாக ஃபைவ் பார்ட்ஸ் பிரிக்கணும். அதுக்கும் நடுவில் புள்ளி வச்சுட்டு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு புள்ளி வைக்கணும். சென்ட்ரு புள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சைடில் ரெண்டு ரெண்டு புள்ளி வச்சிங்கன்னா ஈக்குவல் பார்ட்ஸாக பிரிஞ்சிரும். இப்போது இந்த ஃபஸ்ட்டு இதழில் இருக்கிற ஃபஸ்ட்டு டாட்டோட ரெண்டாவது இதழில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு டாட்டோட சேர்க்கணும். ஸோ இந்த மாதிரி சேர்க்கணும். நம்ம ஃபஸ்ட்டு இந்த இதழில் இருக்கிற ஃபஸ்ட்டு கோடையும் அடுத்த இதழில் இருக்கிற ஃபஸ்ட்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணணும் கீழே இருக்கிற புள்ளிகளோட.
ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு தான் இது ரொம்ப சிக்கலாக தெரியும், ஆனால் ரொம்ப ஈஸியாக நம்ம போட்டுடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா, நான் சொல்லி கொடுத்த விதம் பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் போடுங்க. புதுசாக பார்க்குறவங்களும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய குக்கிங் வீடியோஸ் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். கோலங்களும் போட்டிருக்கேன். அவ்வளோதான், ஈஸியாக நம்ம போட்டாச்சு. அடுத்து நம்ம சென்டர்லேயும் ஓரங்கள்லேயும் காவி கலர் கொடுத்துக்கலாம், இல்லை நமக்கு பிடிச்ச கலரும் கொடுத்துக்கலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி கேமரா ஸ்டாண்டு இடிக்கிறதுனால கோணலாக போட்டிருக்கேன், அதனால தான் நடுவுலலாம் கோணலாக வந்திருக்கு. ஸோ சூப்பராக போட்டாச்சுங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.